கரூரில் விஜய் பரப்புரை கூட்டத்தில் கடந்த 27/2025 அன்று நடைபெற்ற ஒரு பெரும் துயரத்தில் இன்று வரை மீள முடியாத ஒரு பெரு சோகத்துக்கு உள்ளான அந்த மக்களுக்கு, அந்த கூட்டத்தில் குழந்தைகள், பெண்கள் உயிர் பலியான 41 சாமானியர்களுக்கும் காந்தியவாதி சசிபெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் பெரும் துயரத்திற்கு சூழலில் பகிர்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கக்கூடிய அனைவரும் உரிய சிகிச்சை சரியாக கிடைக்கப்பெற்று பூரண உடல் நல சுகத்துடன் விரைவில் வீடு திரும்ப வேண்டும் என்பதையும் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பெருந்துயரத்தில் இருந்து மீள முடியாமல் இருக்கும் குறிப்பாக குழந்தைகளையும் வீட்டில் பெண்களையும் கணவனையும் பிள்ளைகளையும் பறிகொடுத்த அந்த குடும்பத்தாருக்கு நாம் அனைவரும் ஆறுதலாகவும் அவர்களுக்கு நாம் ஆதரவாகவும் இருக்க வேண்டும். இது பலவித கோணத்திலும் பலவித சூழலிலும் இந்த தவறுக்கு பலவித காரணங்களும் உள்ள விளக்கப்பட்டிருக்கின்றன. ஒருவர் ஒருவர் மாறி மாறி குறைகளை சொல்லிக்கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கும் சூழலும் இது அல்ல. இது நேற்று இன்று என்று நாம் கடந்து விட முடியாது. இது ஒட்டுமொத்த இந்த தமிழ் சமூகத்துக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் தொடர்ந்து கடந்து வரும் சாபக்கேடாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. கடந்த காலங்களிலும் நம்முடைய சமூகத்தில் இது போன்ற பலவித அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்குது. அதிலிருந்து ஒரு சரியான ஒரு பாடத்தை எடுத்துக்கொண்டிருந்தால் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் எல்லாம் வராமல் தடுத்திருக்கலாம் என்கிற விதத்தில் ஆட்சியாளர்களும் அரசுடையவர்களும் அரசியல் செய்கிறவர்களும் சரியான விதத்தில் இந்த சூழலை கையாண்டிருக்க வேண்டும்.
ஒட்டுமொத்தமாக நம் மக்களினுடைய அறியாமைகளையும் இயலாமைகளையும் இந்த ஆட்சியாளர்களும் அரசு இயந்திரமும் அரசியல் செய்வரும் பகடைக்காயாக பயன்படுத்தி கொண்டு அப்பாவி ஜனங்களை பல விதத்திலும் பலியாகி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு தொடர்கதையாக இருக்கிறது. நேற்று இன்று கிடையாது. இந்த சமூகம் இந்த அறியாமையில் விழுந்து கிடக்கிறது. பல ஆண்டுகளாக, பல நூற்றாண்டுகளாக விழுந்து கிடக்கிறது. அவர்களை மீட்க வேண்டும், வரும் தலைமுறைகளை சரியான விதத்தில் அவர்களை நெறி சார்ந்து வழிநடத்த வேண்டும் என்பதற்காக தான் பல எண்ணற்ற இந்த சமூகத்திற்காக உயிர் தியாகம் செய்த தலைவர்களாக இருக்கட்டும், தற்போதைய கள சூழலிலும் மக்கள் நல சார்ந்து பயணிக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், அவருடைய அந்த கருத்து எல்லாம் நம் சமூகத்துக்கும் நம் தலைமுறைகளுக்கும் அவ்வளவு எளிதாக கடந்து போவது இல்லை. ஆனால் அறியாமையில் கவர்ச்சிகரமாக வெளியிடக்கூடிய அந்த தகவல்களும் அந்த கருத்துக்களும் எளிதில் கடந்து போகின்றன. இன்னைக்கு இருக்கின்ற ஊடகங்கள், சமூக ஊடகங்களில் எல்லாம் பலவிதத்திலும் நம் சமூகத்தையும் நம் தலைமுறைகளையும் சீரழிக்கக்கூடிய பெரும் பாதிப்புக்கு வழிநடத்தக்கூடிய வகையில்தான் எல்லாவித செயல்களும் எல்லாவித பரப்புரைகளும் இருக்கின்றன. இதிலிருந்து நம்முடைய தலைமுறைகளும் நம்முடைய சமூகமும் மீட்க வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் பலவித உணர்வுபூர்வமான மக்களான சார்ந்த செயல் களத்தில் பயணிப்பவர்களெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள், பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு சரிவர இந்த மக்கள் மத்தியிலேயோ இல்லை இந்த ஊடக மத்தியிலேயோ எந்த விதத்திலும் அவர்கள் கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக தளமும் அதற்கான வழிகளும் அமைவதில்லை. ஆகதான் இது போன்ற பெரும் அசம்பாவிதங்கள், இது பெரும் போன்ற பெரும் துயரங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கரூர் சம்பவத்தை எடுத்துக்கொண்டால் பலவித கோணத்திலும் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. முதலில் நாம் வீட்டிலிருந்து அந்த பிரச்சனையை நாம் ஆராய வேண்டியிருக்கிறது.
நம்ம வீட்டில் சார்ந்த பெற்றோர் பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்த்தாலும் ஒரு வயதுக்கு மேல் அவர்கள் தோளுக்கு மேல் அவர்கள் வளர்ந்த பிறகு என்னதான் அவர்களை நாம் கட்டி போட்டாலும் அவர்கள் காளையர்கள் போக துள்ளி குதிக்க தான் செய்வார்கள். அவர்கள் வயது அப்படி, அவருடைய வாழ்க்கை சூழல் அப்படி. ஆகவே பெற்றோருடைய பேச்சை கூட கேட்காமல் சொல்லாமல் கொள்ளாமல் கூட இது போன்ற கூட்டங்களுக்கு போவது, இது போன்ற அசம்பாவிதங்களுக்குள் சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாவதாக ஆகிக்கொண்டிருக்கிறது. சிறு வயசு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் சினிமா கவர்ச்சி மோகத்தில் அப்படிதான் இருப்பார்கள் என்ற ஒரு சினிமா நடிகர் அவர்கள் அங்கு வருகிறார்கள். அவரை திரையிலை மட்டும் பார்த்து அந்த ரசித்தவர்கள் நேரடியாக அவரை பார்க்கலாம் என்கிற ஒரு ஆர்வத்தில் அந்த இடத்திற்கு பல விதத்திலும் அந்த இளைஞர்கள், பெண்கள், மக்கள் என அங்கு கூடியிருப்பார்கள். அப்போ இதை முறையாக எவ்வாறு கையாண்டிருந்தால் இது போன்ற இந்த பெரும் துயரத்துக்கு உள்ளான அந்த உயிரிழப்புகளையும் இந்த அசம்பாவிதங்களையும் தவிர்த்திருக்கலாம் என்பதை தான் நாம் சரிவர சிந்திக்க வேண்டியிருக்கிறது. முதலில் அந்த பகுதியில் சார்ந்திருக்க பலதரப்பட்ட மக்களின் கூடிய அந்த கருத்துக்கள் வெளிப்படும் போது இந்த இடத்தில் இந்த கூட்டத்தை நடத்திருக்க அனுமதி கொடுத்திருக்க கூடாது என்கிற ஒரு கருத்து பகிர்வுகள் பரவலாக வெளியே வருகிறது. அப்ப காவல்துறை இதை எந்த விதத்தில் அந்த கையாண்டார்கள் என்கிற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் விஜய் அவர்கள் மூலம் எடுக்கப்பட்டுள்ள அந்த அரசியல் சார்ந்த அந்த கூட்டங்கள், அந்த பயணங்களிலெல்லாம் அவரை சார்ந்த அந்த அரசியல் ரசிகர்கள் ஆன தொண்டர்கள் எந்த விதத்தில் நடந்து கொண்டார்கள், எல்லா வாலிப பிள்ளைகள், இளைஞர்கள், மாணவர்கள், சிறு பிள்ளைகள், பெண்கள் இப்படி ஒரு பொறுப்பற்ற முறையிலும் ஒரு ஆர்வ கோளாறாக அவர்கள் நடந்து கொண்ட விதத்தெல்லாம் கடந்த பல கூட்டங்களிலெல்லாம் நாம் பார்த்திருக்க முடியும். அப்படி இருக்கிற சூழலில் இவர்களை நாம் எவ்வாறு கையாள வேண்டும், என்ன மாதிரி சூழலில் இந்த கூட்டத்திற்கு நாம் அனுமதி வழங்க வேண்டும் என்கிற விதத்திலெல்லாம் இந்த அரசு, இந்த காவல்துறை சரியான ஒரு திட்டமிடலுடன் செயல்பட்டிருக்க வேண்டும். குறிப்பாக வீட்டாருடைய பேச்சை கேட்காமல் இது போன்ற பிள்ளைகள் மற்றும் அந்த இளம் பெண்கள், குழந்தைகளை தூக்கி கொண்டு வயதான முதியவர்கள் மற்றும் பலர் ஆர்வ கோளாறு காரணமாக அந்த நிகழ்வுக்கெல்லாம் வந்ததையெல்லாம் ஏற்புடையதல்லதான். ஏன்னா பல விதத்திலும் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள், அரசு சார்ந்தவர்கள், காவல்துறை சார்ந்தவர்களாம் இதற்கான விதத்தில் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அது எந்த விதத்தில் அவர்கள் பார்வைக்கு செவிக்கு போய் சேர்ந்தது என்பதை நாம் சரியாக யூகிக்க வேண்டியுள்ளது. அப்படி இருக்கிற அந்த சூழலில் சரி, மக்கள் எந்த நிலையில் இருப்பார்களோ அந்த நிலையில் இருந்து செயல்பட வேண்டிய பொறுப்பு அது சார்ந்திருக்கக்கூடிய தலைமைக்கு இருக்கிறது, ஆட்சியாளருக்கு இருக்கிறது. மக்கள் ஒரு அறியாமைகளினுடைய ஒரு விழிப்புணர்வு அவர்களுக்கு அவ்வளவுதான். அவருடைய எண்ணம், சிந்தனை, செயல், சூழல் எல்லாம் நாம் உணர்ந்து அதற்கு ஏற்றபடி நாம் அவர்களை வழிநடத்த வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். அப்ப அந்த கூட்டத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதை சரியான விதத்தில் கையாண்டு சரியான ஒரு பாதுகாப்பு முறைகளை ஒழுங்கு செய்திருந்து இது போன்ற உயிர் இழப்புகளையோ பெரும் துயரத்துக்குள்ளான அந்த அசம்பாவிதங்களையோ நடக்க விடாமல் அவர்கள் செயல்பட்டிருந்தால் இது போன்ற உயிரிழப்புகளையும் அசம்பாவிதங்களையும் தவிர்த்திருக்க முடியும். சரி, காவல்துறையும் ஆட்சியாளர்கள் மீது நமக்கு ஒரு பெரும் கோபமும் வருத்தமும் ஆதங்கமும் இருக்கிறது. அவர்கள் கையாண்ட விதத்தில் சரியில்லை என்கிற விதத்தில் கூட. ஆனால் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த தலைமை, அது சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு கடந்த காலத்தினுடைய அவர்களுடைய கூட்டத்தை ஏற்படுத்தியதிலே அவர்களுக்கு பல விதங்களிலும் ஒரு அனுபவங்கள் இருக்கும். அப்போ இவர்களை எப்படி கையாள வேண்டும், எப்படி இந்த கூட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்கிற விதத்திலும் அவர்கள் வழி தவறியுள்ளார்கள். இந்த கூட்டத்தில் நடந்த அசம்பாவிதத்தை பார்க்கும் பொழுதே தெரிகிறது. ஏனென்றால் இது கருத்தியலை பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் என்று சொல்வதை விட ஒரு கவர்ச்சிகரமான ஒரு சினிமா நடிகரை நாங்கள் பார்க்க வருகிறோம், இவ்வளவு நாள் திரையில் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம், நேர பார்த்து விட மாட்டேங்கிறோமா என்கிற ஒரு ஆவலிலும் ஒரு ஆசையிலும் தான் அனைவரும் வந்து கூடியிருப்பார்கள். அது ஒரு சிறு கிராமங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்படி இருக்கிற அந்த சூழலில் இவர்கள் சரியான நேரத்தை கையாண்டிருக்க வேண்டும். அந்த கூட்டம் நடத்தக்கூடிய விதத்தில் பலவித பாதுகாப்பு வழிமுறைகளை இவர்கள் ஒழுங்கு செய்திருக்க வேண்டும். விஜய் அவர்கள் நாமக்கலில் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய நேரத்தை சரியாக கையாண்டிருக்கிறார்களா? அங்கு கரூரிலே அவர் கலந்து கொள்ளக்கூட வேண்டிய அந்த கூட்டத்தையும் நேரத்தை சரியாக கையாண்டிருக்கிறார்கள் என்றால் அதிலும் மிகப்பெரிய ஒரு தாமதமும் ஒரு அஜாக்கிரத தன்மையும் வெளிப்படுகிறது. ஒரு பெரும் கூட்டம் எப்படி கூடியிருக்கிறது என்றால், நாமக்கலில் அவர் கூடுகிற அந்த கூட்டத்துடைய நேரம் சரியாக இத்தனை மணி என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அப்போ விஜயை பார்க்க வேண்டிய ஆவலில் இரவில் அதிகாலை வேளையிலேயே அந்த இடத்தில் ரசிகர்கள் மற்ற விதத்தில் உள்ள அந்த பார்க்க வேண்டும் என்கிற கூடிய ஆவல் உள்ளவர்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தை கடந்துதான் விஜய் அங்கு சென்று இருக்கிறார். அப்பொழுது இன்னும் அந்த கூட்டங்கள் பெருக பெருக அந்த நிகழ்வை அவர் முடித்து அங்கிருந்து கரூருக்கு புறப்பட்டு வரும் பொழுது காலதாமதத்தோடு தான் அவர் அந்த பயணத்தை அடுத்து தொடர்ந்து இருக்கிறார். அந்த கூட்டமும் அவருடைய ரசிகர்களும் அவரை பின்தொடர்ந்தே அவர்கள் பயணித்து கொண்டு வருகிறார்கள். அவர் பயணிக்கக்கூடிய அந்த பரப்புரை பிரச்சார பேருந்து அருகிலேயே சுற்றி எடுத்தோம்னு சொன்னால் இருசக்கர வாகனத்திலும் மற்ற வாகனங்களிலும் அந்த ரசிகர்கள் கூட்டங்கள் புடை சூழ வருகிறதை பார்த்தால் மிகவும் ஒரு பேர் ஆபத்தான ஒரு பயணமாக தான் அது இருக்கிறது. அப்போ அதை அவர்கள் முறையாக கையாண்டிருக்கக்கூடிய விதத்தில் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறவர்கள் அதை சரியான விதத்தில் வழிநடத்தியிருக்க வேண்டும். காவல்துறை பற்றாக்குறையான முறையில்தான் அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த செய்துள்ளார்கள். அதுவே இவ்வளவு போன்ற பாதிப்பு என்று நாம் அவர்கள் மீது நாம் தவறுகளையும் குற்றங்களையும் நாம் சுமத்தும் அந்த சூழலில் இப்படி லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்ட ஒரு அரசியல் கட்சி அவர்களுடைய அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்களையே ஒரு தொண்டர் அணியாக அமைத்து ஒரு 1000 பேரோ 2000 பேரோ ஒரு பாதுகாப்பு பணியில் ஈடுபட வைக்கத்தக்க விதத்தில் அவர்கள் முன்ன அதை எடுத்திருந்தால் இது போன்ற அசம்பாவிதங்களையும் அவர்கள் தடுப்பதற்கு ஒரு வழியாக அமைஞ்சிருக்கும். அங்கு காலையிலேயே அதிகாலையிலேயே அங்கே இரவுலேயே அந்த அவர் விஜயை பார்க்கக்கூடிய ஆர்வலில் ரசிகர்கள் பெண்கள் எல்லாம் குழுமி இருக்கிறார்கள். விஜய் அந்த பகுதிக்கு ஒரு மதியத்திலிருந்து ஒரு 3 மணிக்கு உள்ளாக அங்கே வருவதாக அங்கே நேரம் வந்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்திற்கு விஜய் அவர்கள் சென்றது மாலை 6 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. அப்ப மேலும் மேலும் ஆக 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 அந்த இடத்தில் கூட்டங்கள் அதிகமாக அதிகரித்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் அதிகரித்த அந்த சூழலில் காலையில் இருந்து அந்த இரவு அந்த மாலை வேளை 6 மணியும் கடந்து இருக்கிற அந்த வேளையில் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள் மற்றும் அந்த மாணவ இளைஞர்கள், சிறுவர்கள் எல்லாம் குடிக்க தண்ணீர் இல்லாம, உணவு இல்லாம, கழிப்பறை வசதி கூட போகக்கொள்ள முடியாத அந்த ஒரு சூழலில் ஒருவர் ஒருவர் மீதாக அந்த நெருக்கடியான ஒரு சூழலுக்கு உள்ளாகி மூச்சுக்காற்று கூட விட முடியாத ஒரு கடுமையான ஒரு நெரிசலில் அங்கே சிக்கி தவித்துள்ளார்கள். அப்ப இந்த சூழல் அவர் விஜய் அந்த கூட்டத்துக்கு வந்த உடனே மிகவும் அதிகமான ஒரு நெரிசல் இருந்ததை விட அதிகமான ஒரு நெரிசல் அதுக்குள் அங்கு உள்ளே வந்து இருபுறமும் வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்து உள்ளார்கள். விஜயோடு பயணித்து வந்த ஒரு பெருங்கூட்டமும் அது எதிர்ப்புறம் வந்த கூட்டமும் அந்த கூட்டங்களில் வந்து கலந்து கொண்டதால் அது இன்னும் மிகப்பெரிய ஒரு நெரிசலுக்கு உள்ளாகிவிட்டது.
அந்த வழி தெரியாமல் அந்த அருகில் இருக்கக்கூடிய வீடுகள் மற்றும் மரம், மற்றபடி இந்த மின் கம்பம் உள்ள டிரான்ஸ்ஃபார்மம், அந்த அருகில் இருக்கக்கூடிய அந்த அந்த குடிசை இது போன்ற விதத்தில் எல்லாம் அந்த வாலிபர்கள், அந்த மாணவர்கள் மேலே கீழே ஏறி குதிச்சு அந்த விதத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு அந்த வீடியோ பதிவுகளை பார்க்கும் பொழுது நாம் உணர முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் மற்ற எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அந்த இடத்தில் வேறு விதமான ஒரு சதி வேலைகளும் செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு பேச்சும் ஒரு கருத்து விமர்சனமும் அங்கு வெளிப்படுகிறது. இந்த சூழலில்தான் அங்கு மின்சாரமும் அங்கு அணைக்கப்பட்டிருக்கிறது. நிலைமை மோசமாக ஆகிறது. ஒருவேளை வந்து அந்த மின் கம்பிகளை டிரான்ஸ்ஃபார்மர்களில் அவர்கள் ஏறுகிறார்கள், ஏதாவது வந்து கரண்ட் ஷாக் இது அடித்து விட்டால் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகும் அப்படிங்கிற விதத்தில் அந்த மின்சாரத்தை நாங்கள் அணைத்து விட்டோம் என்கிற விதத்தில் அவர்கள் கருத்து வெளிப்படுத்துகிறார்கள். அப்ப இந்த சூழலில் அந்த கூட்ட நெரிசலில் எங்கே எப்படி போறது என்கிற விதத்தில் அவர்கள் வழி தெரியாமல் மூச்சு திணறி குழந்தைகள், பெண்கள் என 41 உயிர்கள் இன்று பலியாகிவிட்டன. போன உயிர் திரும்ப வருமா? குழந்தைகளை இழந்து, மனைவியை இழந்து, பெற்றோரை இழந்து, பிள்ளைகளை இழந்து அந்த பரிதவிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய அந்த மனநிலை, ஒவ்வொருத்தருடைய வழிகள் எப்படி நாம் சொல்வது? கோடி கோடியாக நாம் அள்ளி கொடுத்தாலும் அந்த உயிர்களுக்கு விலை அவ்வளவுதான் என்று தீர்மானித்து விட முடியுமா? உயிர் விலை மதிப்பற்றது. ஒரு குழந்தையை இதை பெற்று அதை வளர்த்து அதை ஆளாக்குவதற்கு எவ்வளவு பாடுகளையும் எவ்வளவு கஷ்டங்களையும் நாம் எதிர்கொள்கிறோம். அப்படி உள்ள அந்த விலை மதிப்புள்ள அந்த உயிரை நாம் எந்த விதத்தில் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு சுய கட்டுப்பாடும் ஒரு சுய விழிப்புணர்வும் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நமக்கும் வேணும். உரிமைகளை எந்த விதத்தில் நாம் பயன்படுத்துகிறோமோ அதுபோல் கடமைகளையும் கட்டுப்பாடுகளையும் சரியான விதத்தில் நாம் கையாள வேண்டும். அந்த கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு சூழல்தான் இந்த அசம்பாவிதத்துக்கும் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. பேசி என்ன ஆகப் போகிறது? பல விதத்திலும் பல சூழ்நிலைகளும் என்னதான் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாறி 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 நாம் ஒன்று இன்னும் குறைகள் சொன்னாலும் இன்னும் இது சட்டப்படி இதுக்குண்டான விஷயங்களில் அவர்கள் நடுக்க வேண்டும் என்கிற விதத்தை நாம் முறையிட்டாலும் இந்த ஒரு பேரிழப்பை நாம் எவ்வாறு ஈடு செய்ய முடியும்? இது சற்று ஆழமாக நாம் சிந்திக்க வேண்டும். இதுல பல முறைகேடுகள் இருக்கிறது. அதையெல்லாம் இனி வரும் நாட்களில் அது சரியாக விசாரித்து அதற்கு யார் யார் பொறுப்பு, யார் யார் சதி சூழ்ச்சிகள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்பட அது வர நாட்களும் வர காலங்களும் இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள்லாம் எப்படி நடப்பார்கள், எப்படி இது போன்ற சம்பவங்களை எதிர்கொள்வார்கள் என்பதெல்லாம் நாம் கடந்த காலத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கிற இந்த சூழலில் இது போன்ற இந்த அசம்பாவிதங்களை நாம் வராமல் இருப்பதற்கு விதத்தில் நாம் முதலில் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம், குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் ஒரு சுய கட்டுப்பாடுடனும் விழிப்புணர்வுடனும் சரியான விதத்தில் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளும் விதத்தில் நாம் இருக்க வேண்டும். இந்த துயர சம்பவம் மீள முடியாத சம்பவம். எவ்வளோ கோடிகளை கொடுத்தாலும் நமக்கான தீர்வு, நமக்கான அந்த இழப்பை சரி செய்துவிட முடியாது. என்னாலேயே அதிலிருந்து இன்னும் மீள முடியவில்லை. அந்த உயிரை இழந்த அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் இதை விட வேதனையை என்னால் உணர முடிகிறது, அவர்கள் வேதனை எப்படி இருக்கும் என்பதை. ஆகவே வரும் தலைமுறைகளே சற்று சிந்திச்சு செயல்படுங்க. யாரோ ஒருத்தர் அரசியல் செய்வதற்காகவும் யாரோ ஒருத்தர் வாழ்க்கை செழிப்பாக இருப்பதற்காகவும் உங்கள் நேரத்தையும் உங்கள் உழைப்பையும் உங்களுடைய உடைமைகளையும் உங்கள் விலைமதிப்புள்ள உயிர்களையும் இழக்கலாமா? நீ தூக்கி வச்சு கொண்டாடக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் வீட்டை சார்ந்த அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த பிள்ளைகளோ அந்த வீட்டை சார்ந்த பெண்களோ என்றைக்காவது இந்த மாதிரி வீதியில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு கூச்சல், அந்த ஆரவாரம், அந்த கொண்டாட்டத்தெல்லாம் அவர்கள் வந்து செய்கிறார்களா? நன்றாக யோசித்து பாருங்கள். இது போன்ற சாமானிய பிள்ளைகள் தான் மிகப்பெரிய இது போன்ற ஒரு பலிகாடு ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. இது காலகாலமாக தொடர்கிறது. இது வேண்டாம். அறியாமையை எளிதாக பரப்பி விடலாம். ஆனால் அறிவு சார்ந்த கருத்தியல் என்பது சென்று சேர்வது என்பது மிகவும் கடினம். நீங்கள் அறியாமையில் சிக்கிக்கொண்டதுனால்தான் எவ்வளோ ஒரு பெரிய அசம்பாவிதங்களுக்கும் பெரும் துயரமான இந்த இழப்புகளுக்கும் ஆளாகி இருக்கிறது. இனிமேலும் இது போன்ற அசம்பாவிதங்களுக்கும் இழப்புகளுக்கும் துயரங்களுக்கும் ஆளாகாமல் இருக்கும் விதத்தில் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு நடங்கள், ஆசிரியர்களுடைய அறிவுரையை கேட்டு நடங்கள். சினிமா என்பது பொழுதுபோக்குதான் தவிர அவர்கள் தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய தலைவர்கள் அல்ல. உனக்கு பொழுதுபோக்குவதற்காக நீ சினிமா பார்க்கலாம், அவ்வளவுதான் தவிர அவர்கள் இந்த சமூகத்தை மாற்றி விடுவார்கள், இந்த தலைமுறைகளை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு துணையாக நிற்பார்கள் என்பதெல்லாம் ஏமாற்று வேலை. இது நேற்று இன்று கிடையாது. பல ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த சினிமாவும் அரசியலும் ஒன்றோடு ஒன்று கலந்து இந்த அப்பாவி ஜனங்களை இந்த சாமானிய ஏழை எளிய மக்களை அடிமைகளாக்கி பல விதத்திலும் பலியாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து அந்த விழுந்த நம் முன்னோர்களுடைய அந்த தாக்கம் இன்னும் அவர்களுடைய பிள்ளைகள் வாயிலாகவும் தொடர்கதையாக இருக்கிறது. இனி வரும் காலத்திலாவது இது போன்ற மாய வலையில் விழாமல் உங்களுடைய சுய சிந்தனைகளையும் சுய விழிப்புணர்வுகளையும் சிந்திக்க ஆரம்பித்து கவனமாகவும் விழிப்புணர்வாகவும் செயல்பட முன்வாருங்கள். நமக்கு பிடிச்ச நடிகர் சினிமாவில் அப்படி இருக்கிறார், ஆகவே அரசியலும் அப்படி செய்து விடுவார் என்றெல்லாம் நம்பி விரயம் போய் விடாதீர்கள். ஆகவே நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஆட்சியாளர்கள் அவர்கள் எந்த விதத்தில் ஆட்சி நிர்வகிக்கிறார்கள் என்பதை உணரக்கூடிய ஒரு சூழலும் இந்த தருணத்தில் நமக்கு பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் நாம் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் எந்த விதத்தில் இந்த மக்களையும் இந்த நாட்டையும் வழிநடத்துகிறார்கள், அரசியல் செய்கிறார்கள், பாதுகாக்கிறார்கள், அது என்பது சரியாக தான் அரசியல் செய்கிறார்களா, சரியான விதத்தில் மக்களை பாதுகாக்கிறார்களா என்பதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். அவர்கள் ஆட்சி நிர்வாகமும் அவர்களுடைய அரசியல் செயல்பாடும் சரியாக மக்கள் நலன் சார்ந்து இருந்திருந்தால் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்திருக்குமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே முதலில் நமக்கான பாதுகாப்பையும் நமக்கான வாழ்வியலுடைய நெறிமுறைகளையும் நாம் முதலில் சுய கட்டுப்பாடுடன் சுய விழிப்புணர்வுடன் இருக்கத்தக்க வளர்த்து கொள்ளுவோம். பக்குவத்துடன் இனி வரும் நாட்களை நாம் எதிர்கொள்ள விதத்தில் நம்முடைய பழக்க வழக்கங்களையும் நம்முடைய பண்பு நலன்களையும் நம் செயல்பாடுகளையும் குறிப்பாக வருகிற நம்முடைய தலைமுறைகளான மாணவர்களும் இளைஞர்களும் பிள்ளைகளும் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை மிகுந்த தாழ்மையுடனும் பணிவு அன்புடனும் உங்களில் ஒருவனாக காந்தியவாதி சசிபெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். மீண்டுமாக அந்த பெருந்துயரத்தில் பாதிப்புக்குள்ளான குடும்பத்தினர் மீண்டு வர வேண்டும் என்பதை பிரார்த்தனையில் நான் முன்வைக்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவர்கள் உரிய சிகிச்சையுடன் பூரண உடல்நல சுகத்துடன் வீடு திரும்ப வேண்டும். நாம் அனைவரும் அந்த குடும்பத்தார் அனைவருக்கும் ஆறுதலாகவும் ஆதரவாகவும் அரவணைப்பாகவும் அன்பு கரத்தில் நாம் அரவணைப்போம். நன்றிகள்.